கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம்தொகுதிக்குட்பட்ட தலைவர் கேப்டன் அவர்களால் கட்டப்பட்ட மிகப்பெரிய பாலம். இதுவரையிலும் 50 ஆண்டுக்கு பிறகு இதுவரையிலும் நாங்களே கண்டிடாத மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு. ஊருக்குள்ளே தண்ணி புகுந்து அங்கங்கே பல ஊர்களில் ஆடு மாடு போன்ற உயிரினங்களும் அடித்து செல்கிறது. இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் இன்னும் பல ஊர்களில் வந்து தண்ணி புகுவதா சொல்லிட்டு இருக்காங்க. கரையோர மக்கள் மிகவும் கவனத்துடன் இருக்கணும். பாதுகாப்பான இடத்துக்கு செல்லுங்க. ஆடு மாடுகளை போன்ற உயிரினங்களை பாதுகாப்பான இடத்துக்கு எடுத்துகிட்டு போங்க. இந்த கேப்டன் அவர்களால் இந்த பாலம் கட்டப்படவில்லை என்றால் பல ஊர்களுக்கு பல கிராமங்களுக்கு வாழ்வாதாரம் சீரழிந்து போயிருக்கும் நிலை உண்டாயிருக்கும். இந்த நேரத்தில் கேப்டன் அவர்களுக்கு மிகப்பெரிய கோடான கோடி நன்றியையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். கேப்டன் அவர்கள் இருந்தாலும் இருந்தாலும் அந்த மனித தெய்வத்துக்கு மிகப்பெரிய மக்கள் போற்றும் வகையில் இன்றுக்கு தான் தெரிகிறது அவங்களுடைய இந்த மக்களினோட வழி என்னன்றது. கரையை உடஞ்சி ரெண்டு பக்கமும் கரை உடஞ்சி தண்ணி ஊருக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. ஈபி கம்பம் ஆற்றின் குறுக்கே சென்ற ஈபி கம்பம் அடிச்சிட்டு போயிட்டுருக்கு. வீடெல்லாம் உள்ளே இருக்குது. வீடெல்லாம் தண்ணி புகுந்து உள்ளே போயிட்டுருக்கு. இதுதான் கள்ளக்குறிச்சி ரிஷிவந்தியம் இணைக்கக்கூடிய திருவண்ணாமலை நெடுஞ்சாலை. இந்த பாலமே இல்லைன்னா மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் மக்களின் வாழ்வாதாரம். கேப்டன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு நன்றி.